எல்லோருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு பார்க்க இருக்கிற வீடியோ என்ன அப்படின்னா, மஹாளய அமாவாசை. இந்த நாளில் நம்ம என்னென்ன வழிபாடுகள் செய்யலாம், இதை ஏன் நம்ம இந்த நாளில் வழிபாடுகள் செய்கிறோம்? 2025ஆம் ஆண்டு மஹாளய அமாவாசை பார்த்திங்களா செப்டம்பர் 21ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை அன்று வருதுங்க. இந்த நாள் பார்த்திங்களா முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுக்கவும் அவங்களோட ஆசைகளை முழுமையாக பெறவும் நமக்கு இந்த நாள் ரொம்ப உகந்ததாக சொல்லப்படுது. மேலுமே இந்த நாளில் நம்ம என்னென்ன வழிபாடுகள் செய்யலாம், இந்த நாளில் நம்ம வழிபாடுகள் செய்வதனால நமக்கு கிடைக்கும் நன்மைகள் என்ன, இந்த மஹாளய அமாவாசை அப்படின்னா முதல்ல என்னன்னு தெரிஞ்சுக்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மஹாளய அமாவாசை அப்படிங்கிறது மறைந்த நம்மளுடைய முன்னோர்கள் தங்களோட உலகங்களிலிருந்து வந்து பூமியில தங்கி நம்முடன் இருக்கும் அந்த 15 நாள் காலத்தை குறிக்கும். புரட்டாசி மாதத்தில் வரும் இந்த அமாவாசையில் முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுத்து வழிபாடு செய்வது மிக மிக முக்கியமான ஒரு விஷயமாக சொல்லப்படுது. சாதாரண அமாவாசை நாட்களை விட இந்த மஹாளய அமாவாசை தினத்தில் முன்னோர்களுக்கு படையலிடுவதும் தான தர்மங்கள் முழுவதுமாக செய்வதும் சிறப்பானதாக சொல்லப்படுது. மேலுமே இந்த அமாவாசையில் நம்ம செய்யப்படும் ஒவ்வொன்றுமே பல்வேறான நம்மளுடைய வாழ்க்கையில் மாற்றத்தையும் ஏற்றத்தையும் கொடுக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. இந்த நாளில் நம்ம முன்னோர்களுக்கு சரியான முறையில் தர்ப்பணம், திதி இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் செய்யும்போது நம்மளுடைய குடும்பத்தில் பார்த்திங்களா தடைப்பட்ட காரியங்கள் எல்லாமே சரியாகும். அது மட்டும் இல்லாமல் திருமணம், குழந்தை பேறு இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாமே முன்னோர்களோட ஆசி இருந்தால் மட்டுமே நமக்கு நல்லதாகவே நடக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி உங்களுக்கு வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இதே போல் தகவலை நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னாலும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூடவே இருக்க பெல் ஐக்கானையுமே ப்ரெஸ் பண்ணிட்டு வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தை ஆடி மாதங்களில் வரும் அமாவாசை போன்று புரட்டாசி மாதத்தில் வரும் அமாவாசையை மஹாளய அமாவாசை என்றும் அழைக்கப்படும் அப்படின்னு சொல்லப்படுது. மேலுமே இந்த நாளில் நம்ம முன்னோர்களுக்கு திதி, தர்ப்பணம் இந்த மாதிரியான விஷயங்கள் செய்யும்போது நம்மளுடைய குடும்பம் பார்த்திங்களா சிறப்பாக வளரும். அது மட்டும் இல்லாமல் நம்மளுடைய குழந்தைகளுக்குமே ரொம்ப நல்லதாகவும் சொல்லப்படுது. மாதந்தோறும் அமாவாசை தினம் வந்தால் கூட ஆண்டுதோறும் வருகின்ற ஆடி மாத அமாவாசை, புரட்டாசி மாத மகாளயபட்ச அமாவாசை, தை மாத அமாவாசை ஆகிய 3 அமாவாசை தினங்கள் பிரசித்தி பெற்றதாக சொல்லப்படுது. மேலுமே இந்த நாளில் செய்யப்படும் ஒவ்வொன்றுமே ரொம்ப சிறப்புக்குரியதாக சொல்லப்படுது. வழக்கமாக வரும் அமாவாசைகளில் தங்களோட முன்னோர்களுக்கு திதி தர்ப்பணம் கொடுக்க தவறிந்தா கூட ஆடி அமாவாசை, புரட்டாசி அமாவாசை, தை அமாவாசை தினத்தில் தர்ப்பணம் கொடுத்தாலே ஆண்டு முழுவதுமே அமாவாசை தினங்களில் முன்னோர்களை வழிபட்ட புண்ணியம் பார்த்திங்களா நமக்கு வந்து சேர்ந்து கொண்டே இருக்கும். அது மட்டும் இல்லாமல் அந்த வகையில் இந்த வருடம் வரும் செப்டம்பர் 8ஆம் தேதி திங்கட்கிழமையானது துவங்குகிறதுங்க. செப்டம்பர் 21ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை மஹாளய அமாவாசையானது அமைகிறது.
இந்த நாளில் பார்த்திங்களா ஒவ்வொரு வழிபாடுமே பல்வேறான மாற்றத்தை கொடுக்கும், நம்மளோட வாழ்க்கையிலும் ஏற்றத்தையும் கொடுக்குங்க. இந்த மகாளய பட்ச அமாவாசை காலகட்டம் எப்பேற்பட்ட பித்ரு சாபத்தையுமே நீக்கக்கூடியது. நமக்கு முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுக்கும்போது இடம் மிகவும் முக்கியமானதுங்க. ஓடுகிற நீர் இருக்கும் இடத்துல தான் தர்ப்பணம் செய்ய வேணும். எனவே தான் ஆற்றங்கரை அல்லது கடற்கரையை தேர்ந்தெடுக்க வேண்டிய ஒரு அவசியமான ஒரு விஷயமாகவும் நம்மளுடைய முன்னோர்களும் நமக்கு சொல்லி வச்சிருக்காங்க. திதி கொடுக்க உகந்த நேரம் அப்படின்னு பார்த்தோமா, தர்ப்பணம் கொடுக்க அன்றைய தினம் பார்த்திங்கன்னா காலை 6 மணியிலிருந்து 1 மணி வரைக்கும் தர்ப்பணம் நீங்கள் கொடுக்கலாம். ராகு காலம் மற்றும் யமகண்ட நேரத்தை தவிர்த்து கொள்வது ரொம்பவும் நல்லதாக சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் பெரும்பாலுமே அதிகாலை முதல் 7 மணி வரைக்கும் கொடுப்பது ரொம்ப ரொம்ப சிறப்பான ஒரு விஷயமாகவும் சொல்லப்படுது. தர்ப்பணம் கொடுக்க முடியாதவங்க அன்னதானம் செஞ்சு பித்ருக்களை வழிபடுவது ரொம்ப சிறப்பான ஒரு விஷயமாகவும் சொல்லப்படுது. திதிகளிலே அமாவாசை திதியானது ரொம்ப சிறப்பு பெற்றதுங்க. மகத்துவங்கள் கொண்டது அமாவாசை திதி. எல்லா மாதங்களிலும் வரும் அமாவாசை சிறப்பானதாக இருந்தால் கூட புரட்டாசி மாதம் வரும் அமாவாசை மகளாய அமாவாசை என்று சிறப்பித்து சொல்வாங்க. சாதாரண அமாவாசை தினங்களில் 3 தலைமுறை முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுக்கப்படும். ஆனால் மகளாயபட்ச அமாவாசை தினத்தில் தாய் வழி மற்றும் தந்தை வழி முன்னோர்களுக்கு மட்டும் இல்லாமல் நம்மளுடைய ஆசிரியர்கள், நண்பர்கள், உறவினர்கள், பங்காளிகள் மற்றும் ஏனைய அனைவருக்கும் இன்றைய தினத்தில் நீங்கள் தர்ப்பணம் கொடுப்பதே மகளாய அமாவாசையோட தனிச்சிறப்பு அப்படின்னே சொல்லலாம். புரட்டாசி மாதம் பார்த்திங்களா மகாவிஷ்ணுவுக்கு உகந்த மாதமாக சொல்லப்படுது. புரட்டாசி மாதத்தில் பித்ருக்களான நமது மூதாதையர்களுக்கு திதி கொடுப்பது விசேஷம். நம்மளுடைய மூதாதையர்கள் இறந்து போன தேதி தெரியாதவங்க மகளாய பட்சத்தில் தர்ப்பணம் செஞ்சாலே அதை அவர்கள் ஏற்றுக்கொண்டதாக ஐதீகம். இந்த நாளில் நம்மளோட முன்னோர்களை நினைத்து நாம் செய்கின்ற பூஜை, வழிபாடு, தர்ப்பணம், அன்னதானம் எல்லாத்துக்குமே ஏற்றுக்கொள்வதற்காக அவங்க பித்ருலோகத்தில் இருந்து பூமிக்கு வருவதாக ஐதீகமாகவும் நம்பிக்கையுமே சொல்லப்படுது. மேலுமே இந்த நாளில் நம்மை பெற்று வளர்த்து ஆளாக்கி மறைந்த நம்மளுடைய தாய் தந்தையரையும் முன்னோர்களையும் நினைத்து அவர்கள் செஞ்ச நல்ல காரியங்களை நம்மை ஆளாக்குவதற்கு அவங்க பட்ட சிரமங்களையும் ஒவ்வொரு அமாவாசையும் நினைவு கூர்ந்து தர்ப்பணம் சடங்கு நிறைவேற்றுவது நமக்கு மிகவும் புண்ணியம் ஒரு காரியமாக சொல்லப்படுது. மேலுமே இந்த நாளில் மூதாதையர் நினைத்து காகத்திற்கு வீட்டோட தென்மேற்கு பக்கத்தில் அல்லது தென்கிழக்கு பக்கத்தில் சாதம் வைத்து வழிபட்டாலே மிகுந்த நன்மைகள் நமக்கு கிடைத்து கொண்டே இருக்கும். மேலுமே பிதுர் தேவதைகள் நாம் தர்ப்பணம் மற்றும் சிதார்த்தம் செய்யும் போது 5 பிதுர் தேவதைகளை வரவேற்கிறோம். ஃபஸ்ட்டு என்னன்னா நம் பித்ருக்கள் மண், புரூரவர் நீர், விஸ்வதேவர் நெருப்பு, அசிருத்ரவர் காற்று, ஆதித்யர் ஆகாயம் என 5 பஞ்சபூத அம்சமாக ஐவரும் சேர பூமிக்கு வருவது தான் பட்சத்தில் தான் என கருட புராணமே விளக்கமாக சொல்லுது அப்படின்னு கூட சொல்லலாம். மேலுமே இந்த நாளில் செய்யப்படும் ஒவ்வொரு திதியுமே பல்வேறான மாற்றத்தையும் உங்களோட வாழ்க்கையில் ஏற்றத்தையுமே கொடுக்கும். சாதாரண அமாவாசையிலும் நினைவு நாட்களையும் நாம் தரும் திதி சம்மந்தப்பட்டவங்களுக்கு மட்டும் தருவது. ஆனால் மகளாய பட்சத்தின் வழிபடும் மகளாய அமாவாசை அன்று நாம் செய்யும் பூஜையுமே நம் மீது அக்கறை கொண்டு நமக்கு உதவிய அத்தனை ஆன்மாக்களையுமே மகிழ்ச்சி அடைய செய்கிறது. எனவே தான் அத்தனை பித்ருக்களுமே ஆசி வழங்குவது இந்த மகாலய பட்ச விரத நாட்களில் தாங்க. இவங்க காருண்ய பித்ருக்கள் என்று கூட அழைக்கப்படுகிறாங்க. எனவே தான் மறைந்த நண்பர்கள், தாய் வழி தந்தை வழி உறவினர்கள், சித்தப்பா பெரியப்பா முதல் தங்களோட குடும்பத்திற்கு உதவிய அத்தனை ஆன்மாக்களுமே என வேண்டி மகளாய அமாவாசை நாளில் முதியவர்களுக்கும் ஊனமுற்றோர்களுக்கும் வஸ்திர தானம் செஞ்சு உணவளித்து செலவழிக்க கொஞ்சம் பணமும் கொடுத்து நீங்கள் உதவுவதனால உங்களோட வாழ்க்கையில் நல்ல ஒரு மாற்றம் இருக்குங்க. மகளாய அமாவாசை தினத்தன்னைக்கு பித்ருக்களுக்கு தர்ப்பணம் செஞ்சாலே அது 1000 மடங்கு புண்ணிய பலன்களை நமக்கு தரக்கூடியது. புண்ணிய மாதமான இந்த புரட்டாசி மகளாய அமாவாசை தினத்தில் முன்னோரை நினைவு கூர்ந்து அவங்களோட அருளையுமே நம்ம அனைவருமே பெறுவோங்க. அதே மாதிரி உங்களோட கருத்து என்ன அப்படிங்கிறதையும் கமெண்ட் பாக்ஸ் செக்ஷனில் பதிவிடுங்க. உங்களுடைய முன்னோர்களுக்கு நீங்கள் யாருக்கு தர்ப்பணம் கொடுக்குறீங்க அப்படிங்கிறதையும் மறக்காமல் கமெண்ட் பாக்ஸ் செக்ஷனில் எங்கள் கூட ஷேர் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி இந்த பித்ரு தோஷத்தை போக்கும் அருமையான வழிபாடு தாங்க இந்த மகளாய அமாவாசை. அது மட்டும் இல்லாமல் 21 தலைமுறை பாவங்களை போக்கும் அற்புதம் நிறைந்தது தாங்க அமாவாசை. அமாவாசையை சிறப்புக்குரிய நாள் அப்படின்னா கூட மற்ற அமாவாசைகளுக்கு இல்லாத வகையில் தனித்துவமும் சிறப்பும் பெற்றது தான் இந்த மகளாய அமாவாசை. ஒவ்வொரு ஆண்டுமே வரும் மகளாய பட்சமும் அதன் நிறைவாக வரும் மகளாய அமாவாசையுமே தவறவிடக்கூடாத ஒரு விஷயங்க. இது நம்மளுடைய வாழ்க்கையில் இருக்கும் பலவிதமான பிரச்சனைகளை கூட தீர்க்கக்கூடியது. மகளாய அமாவாசையின் சிறப்புகள் ரொம்ப ஒரு சிறப்பு வாய்ந்தது. அன்று கொடுக்கும் தர்ப்பணம், தானம் ஆகியவற்றோட சிறப்பு பல பேர்த்துக்குமே தெரியாததுனால நம்ம இந்த பதிவில் விரிவாக பார்த்துங்க. அது மட்டும் இல்லாமல் மகளாய அமாவாசை அப்படிங்கிறது முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுத்து வழிபடுவதற்கான ஒரு நாள் என்பது அனைவருக்குமே தெரியும். இந்த நாளில் நமக்கு தெரிந்த கடற்கரை தலைமுறை முன்னோர்களுக்கு மட்டும்தான் நாம் பெயர் சொல்லி திதி கொடுப்பது வழக்கம். ஆனால் மகளாய அமாவாசை யாருக்கெல்லாம் திதி கொடுக்கலாம் தெரியுமா? இந்த நாளில் நாம் கொடுக்கும் தர்ப்பணம் யாரையெல்லாம் சென்று சேரும், இதனால் நமக்கு எந்த விதத்தில் பலன்கள் கிடைக்கும் அப்படிங்கிறதையும் நம்ம விரிவாக பார்க்கலாங்க. மகளாய அமாவாசை மகாபாரதத்தில் குருதேத்திர போரில் உயிரிழந்த பிறகு கர்ணனை தர்ம தேவதை நேராக சொர்க்கத்திற்கு அழைத்து செல்கிறாள். அங்கு அவருக்கு பசி எடுக்கிறது. அப்போது அவருக்கு தங்கம், நகை, பணம் எல்லாத்தையுமே உணவாக அளிக்கப்பட்டாங்க. பூமியில் இருக்கும்போது கேட்பவங்க அனைவருக்குமே இல்லை அப்படின்னு சொல்லாமல் வாரி வாரி கொடுத்து தனக்கு ஏன் இந்த நிலைமை என குழப்பமடைந்த கர்ணன் யம தர்ம ராஜாவிடம் இது குறித்து கேட்டான். அதற்கு அவர், நீ கொடை வள்ளலாக இருந்தாலும் அனைத்து தானங்களையுமே செஞ்சா கூட அன்னதானமோ முன்னோர்களுக்கு தர்ப்பணமோ அளித்தது கிடையாது. அதுதான் உன்னுடைய இந்த நிலைமைக்கு காரணம் அப்படின்னு சொன்னாங்க.
தன்னுடைய முன்னோர்கள் யார் என்பதே தனக்கு தெரியாது அப்படிங்கிற கர்ணனை பூமிக்கு 15 நாட்கள் மீண்டும் செல்வதற்கு அனுமதி கொடுத்தாங்க யமன். பூமிக்கு வந்த கர்ணன் பார்த்தீங்களா தன்னுடைய முன்னோர்களை அனைவருக்குமே மகளாய அமாவாசையில் திதி கொடுத்து சொர்க்க அடைந்ததாக சொல்லப்படுது. மேலுமே 21 முறை பாவங்கள் போக்கும் அற்புதம் நிறைந்தது தான் இந்த மகளாய அமாவாசை. இது போன்று தெரிந்த தெரியாத அனைத்து முன்னோர்களுக்குமே தர்ப்பணம் கொடுக்கக்கூடிய நாள் தாங்க இந்த மகளாய அமாவாசை. இந்த நாளில் நாம் கொடுக்கும் தர்ப்பணம் 21 தலைமுறையை சேர்ந்த முன்னோர்களை சென்று சேரும் எனவும் சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் மகளாய அமாவாசை மட்டும்தான் இந்த உலகத்தில் உள்ள எந்த உயிருக்கும் தர்ப்பணம் அளிக்க முடியும். மற்ற அமாவாசைகளில் நாம் அளிக்கும் தர்ப்பணம் யாருடைய பெயரை சொல்லி அளிக்கிறோமோ அவங்களுக்கு மட்டும்தான் அது சென்றும் சேரும். ஆனால் அந்த மகளாய அமாவாசை இன்னைக்கு பார்த்திங்களா இறந்து போன நண்பர், உறவினர்கள், மனிதர்கள் அல்லது பிற உயிர்களோட ஆத்மாக்களுமே நற்கதி அடைவதற்கு தர்ப்பணம் நாம் கொடுக்கலாம். என்ன நண்பர்களே, இந்த மகளாய அமாவாசை நாட்களில் நம்ம முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுத்து அவங்களோட ஆசைகளையுமே நம்ம பெற முடியும் அப்படிங்கிறவங்க இந்த வீடியோவை நம்பிக்கை இருக்கிறவங்க மட்டும் இதெல்லாம் செஞ்சு பாருங்கள். உங்களுடைய வாழ்க்கையில் பல்வேறான மாற்றத்தையும் ஏற்றத்தையும் கொடுக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இதே போல் தகவலை நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னாலும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. All viewers, thank you.